வணக்கம் மாணவர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இன்றைக்கு இந்த காணொளி மூலமாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் ஐந்திற்கான திருக்குறள் பகுதி, அதாவது ரெண்டாம் பருவத்தில் இருக்கக்கூடிய திருக்குறள் பகுதியை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரியா? திருக்குறள் திருக்குறளை பற்றியும் திருவள்ளுவரை பற்றியும் நம்ம நிறையவே தெரிஞ்சிருப்போம். அதாவது நம்ம சின்ன வயதிலிருந்தே படிக்கும்போது திருக்குறளை பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுட்டு வரோம். நம்ம தொடர்ந்து திருக்குறள் திருவள்ளுவரை பற்றி நிறைய விஷயங்களை படிச்சிருக்கோம். சரி, அதனால் இன்றைக்கி நம்ம பாடத்துக்குள்ளே டைரெக்டாக போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா தெரிந்து விளையாடல். அதாவது நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய பகுதி வந்து வாழ்வியலை பற்றி உள்ள குறள்களை வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து மொத்தம் ஐந்து அதிகாரங்கள். அதிலேருந்து ஒவ்வொரு அதிகாரத்துலேருந்து ரெண்டு ரெண்டு பாடல்கள் வீதம் மொத்தம் பத்து பாடல்கள் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து மொத்தம் மூன்று பாடல்கள் மட்டும் மனப்பாடம் பண்ண சொல்லியிருக்காங்க. மீதி பொ திருக்குறளையும் நம்ம தெரிஞ்சுக்கணும், அதனுடைய பொருள்களை வைத்து படிக்கணும். சரியா? இப்போ வந்து தெரிந்து விளையாடல், தெரிந்து வினையாடல், அதுலேருந்து நம்ம ரெண்டு பாடல்களை பார்க்க போகிறோம். தெரிந்து வினையாடல் அப்படின்னா என்னென்னா, தெரிந்து ஒரு ஒரு செயலை செய்கிறதுக்கு முன்னாடி அந்த செயலை பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுட்டு அந்த செயலை செய்யணும். அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். செய்வானை நாடி வினை நாடி காலத்தோடு எய்த உணர்ந்து செயல். அதாவது செய்வானை நாடி வினை நாடி, செய்யக்கூடியவனை நாடி, அவ செய்ய செயலாற்றும் திறனை. இப்போ ஒருத்தர் ஒரு செயலை செய்கிறாங்க அப்படின்னா அந்த செயலை செய்கிறதுக்கான திறன் அவங்கக்கிட்ட இருக்கா அப்படின்னு நம்ம ஆராயணும். அப்புறம் வினை நாடி, செய்ய வேண்டிய செயலை, என்ன செயலை செய்ய போகிறோமோ அந்த செயலையும் நம்ம ஆராயணும். காலத்தோடு எய்த உணர்ந்து செயல், அதற்குரிய காலத்தையும் நம்ம ஆராய்ந்து அந்த செயலை வந்து நிறைவேற்ற வேண்டும். அதுதான் அதனுடைய பொருள். செய்வானை நாடி வினை நாடி காலத்தோடு எய்த உணர்ந்து செயல். செயலாற்றும் திறன் உடையவரையும் செய்ய வேண்டிய செயலையும் செய்வதற்குரிய காலத்தையும் ஆராய்ந்து அச்செயலை நிறைவேற்ற வேண்டும். அதாவது நம்ம இப்போ ஒரு செயல் செய்கிறோம், ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா அந்த செயலாற்றக்கூடிய திறன் யார்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு ஆராயணும். அப்போ செயலாற்றும் திறன் உடையவரை ஆராயணும். நிறைய பேர் இந்த வீடை வந்து கட்ட முடியும். யார்? கொ ஒரு பொறியாளர் இல்லை ஒரு கொத்தனார், இவங்களை வந்து நம்ம ஆராயணும். இப்போ ஒரு மளிகை கடைக்காரரோ ஒரு பூக்கடைக்காரரோ அந்த வீடை கட்ட முடியாது. அப்போ இந்த வீடு கட்டுவதற்கான திறன் யார்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஆராயணும். செயலாற்றும் திறன் உடையவரையும் செய்ய வேண்டிய செயல், என்ன செயலை செய்ய போகிறோம், என்னென்ன வேலைகள் அதில் செய்யணும், அதற்கான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு ஆராயணும். அப்போ செய்ய வேண்டிய செயலை ஆராயணும். அதன் பிறகு செய்ய வேண்டிய காலம், எந்த நேரத்தில் அந்த வேலையை தொடங்கணும், எந்த சமயத்தில் இந்தந்த வேலைகளை செய்யணும் அப்படிங்கிற காலத்தையும் ஆராய்ந்து அந்த செயலை நம்ம அந்த ஒருத்தட்ட ஒப்படைக்கும் போது அந்த செயல் வெற்றிகரமாக முடியும்.
இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன்கண் விடல். இதுவும் அதே பொருள் தான். அதாவது இந்த செயலை இந்த வகையால் இவர் செய்து முடிப்பார் என்று ஆய்ந்து அந்த செயலை அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். இந்த செயலை இவர்கிட்ட கொடுத்தா இவரால் கரெக்டாக செய்ய முடியும் அப்படின்னு நமக்கு யாரை வந்து தெரியுதோ, நம்ம ஆராய்ந்து பார்த்ததில் நம்ம என்ன ஒரு முடிவெடுப்போம். இப்போ இந்த செயலை இவர்கிட்ட கொடுத்தா கரெக்டாக செய்வார் அப்படின்னு நமக்கு யாரை தோணுதோ அவங்கக்கிட்ட அந்த செயலை ஒப்படைக்கும் போது அந்த செயல் சிறப்பானதாக முடியும். இந்த செயலை இந்த வகையால் இவர் செய்து முடிப்பார் என்று ஆய்ந்து அச்ச அதனை அவன்கண் விடல். அதாவது இப்போ வந்து ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா நம்ம என்ன செய்வோம், வீடு கட்டக்கூடிய கொத்தனார்கிட்ட தான் அந்த வேலையை கொடுக்கணும். வேற ஒரு தொழில் செய்யக்கூடிய ஒருத்தர்கிட்ட நம்ம அந்த செயலை கொடுக்க முடியாது தான் சொல்லியிருக்காங்க. இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன்கண் விடல். அடுத்தது வந்து செங்கோன்மை. இப்போ நம்ம பார்த்த ரெண்டாவது பாடல் வந்து மனப்பாட பகுதி, அது ஈஸியாக தான் இருக்குது, நீங்கள் அதை படித்து தெரிஞ்சுக்கோங்க. செங்கோன்மை அதாவது செங்கோல். செங்கோல்னு சொல்லும்போது வாள். அந்த செங்கோல் எப்படி இருக்கும், நம்ம அதை நிறுத்தணும் அப்படின்னா நேராக தான் இருக்கும். அதில் வந்து எந்த வளைவுகளும் இருக்காது, நெளிவும் இருக்காது. அப்படின்னா தான் அது வாள் வந்து நல்ல நிலைமையோட இருக்குது அப்படின்னு பொருள். அப்போது அதை வைத்திருக்கக்கூடிய அரசன் வந்து எப்படி பண்ணுவார்னா, அந்த செங்கோல் எப்படி அது வந்து வளைவு நெளிவு இல்லாமல் இருக்கிறதோ அதே மாதிரி அந்த ஆட்சி செய்யக்கூடிய அரசனுடைய ஆட்சி முறையும் இருக்கணும். எந்த பக்கமும் சாயாமல் நடுநிலைமையாக நின்று அவர் ஆட்சி செய்யக்கூடியவராக இருக்க வேணும். அதுதான் செங்கோன்மை, ஆட்சி புரிகின்ற திறன். பாருங்க, ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. அதாவது ஓர்ந்து ஒரு பக்கமாக சாயாமல் ஒரு பக்கமாக கண்ணு செல்லாமல் இறை புரிந்து, இறை புரிந்து அப்படின்னு இதில் யார் சொல்லியிருக்காங்கன்னா அரசாட்சி செய்யக்கூடிய அரசரை தான் சொல்லியிருக்கிறாங்க. இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. எந்த பக்கமுமே சாயக்கூடாது. அந்த இடத்துல என்ன ஆட்சி செய்யணுமோ, நடுநிலைமையாக என்ன நீதி சொல்லணுமோ அந்த நீதியை சொல்லும்போது அவருடைய ஆட்சி வந்து சிறந்த ஆட்சியாக இருக்கும். எதையும் நன்கு ஆராய்ந்து ஒரு பக்கம் சாயாது நடுநிலைமையில் நின்று நடத்துவதே சிறந்த ஆட்சியாகும். இப்போ நம்ம வாளை வச்சு ஒரு பொருளை வெட்டணும் அப்படின்னா நடுநிலைமையாக தான் அது வெட்டப்படும். அப்படின்னா தான் அது வாள் கரெக்டாக வெட்டியிருக்கு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி தான் அரசனுடைய ஆட்சியும் எந்த பக்கமுமே சாயாமல் நடுநிலைமையாக செயல்படணும். இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டா செய்யின். இறை காக்கும் அப்படிங்கிறது அரசனை காக்கக்கூடியது. இறை அப்படின்னு சொன்னது அரசரை. வையகம், இறை காக்கும் வையகம், அரசனுடைய ஆட்சி வையகத்தை காக்கும். எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டா செய்யின். அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசி ஆட்சி செய்யக்கூடிய அரசன் வந்து உலக மக்கள், நாட்டு மக்கள் எல்லாரையும் காப்பாற்றுறது அந்த அரசனுடைய ஆட்சி. ஆனால் அந்த அரசரை காப்பாற்றுவது அவருடைய குற்றமற்ற ஆட்சி தான் அவரை காப்பாற்றுது. அதாவது நல்ல ஆட்சி செய்யும்போது அவருடைய வாழ்நாள் நீடிக்கும். அப்போ வந்து அந்த உலக அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை காப்பாற்றுறது அரசன், அந்த அரசனோட உயிரை வந்து காப்பாற்றுறது அவன் செய்யக்கூடிய ஆட்சி முறை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. வெறுவந்த செய்யாமை, அதாவது ஆட்சி திறமையை நிலைநாட்டுறது. ஒருத்தர் சிறந்த ஆட்சி செய்கிறார் அப்படின்னா அவருடைய ஆட்சி வந்து நிலைநாட்டப்படும். இல்லைன்னா அவர் வந்து அரசாட்சி சரியில்லை அப்படிங்கிற மாதிரி மக்கள் பேசுவாங்க. அதுதான் வெறுவந்த செய்யாமை, ஆட்சியை வந்து நிலைநிறுத்துறது. தக்காங்கு நாடி தலைச்சல்லா வண்ணத்தால் ஒத்தாங்கு ஒறுப்பது வேந்து. அதாவது அரசனுடைய ஆட்சி முறையில் எப்படி இருக்கணும்னா, ஒருத்தர் தப்பு செய்கிறார் அப்படின்னா அவர் செய்யக்கூடிய குற்றத்தை ஆராயணும் ஃபஸ்ட்டு. ஒருத்தர் நம்ம வந்து ஒரு அரசாட்சி செய்து நம்ம நீதி வழங்குறோம் அப்படின்னா, ஒரு குற்றம் செய்தவரை நம்மக்கிட்ட கொண்டு வராங்க அப்படின்னா நம்ம கரெக்டாக அதை ஆராயணும். தக்காங்கு எந்த எதனால் அவர் அந்த குற்றத்தை செய்தார், தலை செல்லா வண்ணத்தால், அதாவது அந்த குற்றத்தை திரும்ப செய்ய செய்யாத வண்ணம், ஒத்தாங்கு ஒறுப்பது வேந்து, நம்ம தண்டனை வந்து நம்ம கொடுக்கக்கூடிய தண்டனை அப்படிப்பட்டதாக இருக்கணும். அதாவது நம்ம வந்து தக்காங்கு நாடினா அவர் வந்து எந்த காரணத்தினால அந்த குற்றத்தை செய்தார் அப்படிங்கிறத ஆராயணும். தலை செல்லா வண்ணத்தால் திரும்பவும் அந்த தப்பை அவர் செய்யாமல் தடுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு தண்டனையை அவருக்கு நம்ம கொடுக்கணும். அதுதான் அரசனின் கடமை. ஒருவர் செய்த குற்றத்தை முறையாக ஆராய்ந்து அவர் மீண்டும் அந்த குற்றம் செய்யாதவாறு தண்டனை தண்டிப்பது அரசின் கடமையாகும். அப்போ நம்ம வந்து கொடுக்கக்கூடிய தண்டனை அவரை வந்து அந்த தப்பை திரும்பவும் செய்ய விடாமல் தடுக்கக்கூடியதாக இருக்கும். இறைக்கடியன் என்று உரைக்கும் இன்னாசொல் வேந்தன் உரைக்கடுகி ஒல்லை கெடும். அதாவது இறைக்கடியன் அப்படின்னு சொன்னது அரசனை. அரசன் கொடுமையானவர் கடுமையானவர் அப்படிங்கிறது என்று உரைக்கும் இன்னா சொல். இன்னா சொல் அப்படின்னா தீய சொல். வேந்தன் உரைக்கடுகி, அந்த அரசன் வந்து கடுஞ்சொல்லை உடைய அரசன் அப்படிங்கிறது மாதிரி அவருடைய ஆட்சி அமையுமானால் அவருடைய வாழ்நாள் வந்து இரு சீக்கிரமாக வந்து அழிந்து விடும் அப்படிங்கிறது அதனுடைய பொருள். நம் அரசர் கடுமையானவர் என்று குடிமக்களால் தூற்றப்படும் கொடுஞ்சொல்லை உடைய அரசன் வந்து தன்னோட வாழ்நாள் வந்து குறைந்து விரைவிலேயே அவர் வந்து அழிவார். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம், நல்ல ஆட்சி செய்கிறது அந்த ஆட்சி முறை வந்து அவருடைய வாழ்வு, அதாவது அவருடைய ஆட்சியை வந்து நிலைநிறுத்தக்கூடியதாகவும் இருக்கும், அவருடைய உயிரை காப்பாற்றக்கூடியதாகவும் இருக்கும். அப்போது அதே இதுக்கு அதோட எதிர்ச்சொல்லு தான் இது இறைக்கடியன். அந்த அரசர் கடுமையானவராக இருப்பாரானால் அவருடைய வாழ்நாள் வந்து சீக்கிரமாகவே அழிந்துவிடும் அப்படின்னு தான் இதில் சொல்லியிருக்கிறாங்க. சொல் வன்மை.
அதாவது நாம் கூற வேண்டிய சொல்லின் தன்மை. நம்ம எல்லாருமே பேசுகிறோம், எல்லாமே நல்ல பேச்சாக ஆகிவிடாது. நம்ம எந்த இடத்துல எப்படி பேச வேண்டும் அப்படின்னு சொல்கிறது தான் சொல் வன்மை. கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். இதுவும் மனப்பாட பகுதி. நல்லா தெளிவாக அதை வந்து பொருள் உணர்ந்து படிக்கும்போது நம்மளால் ஈஸியாக மனப்பாடம் செய்ய முடியும். கேட்டார் பிணிக்கும், நம்ம சொல்லக்கூடிய சொல்ல கேட்கும்போது அவங்களுக்கு அது வந்து தன்மையப்படுத்த, அது வந்து அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கணும். தகையவாய் கேளாரும், கேள அந்த விஷயத்தை கேட்காதவங்க கூட நம்ம சொல்லக்கூடிய அந்த பேச்சினுடைய ஆற்றல், அதனுடைய தன்மையை கருத்தில் கொண்டு அதை கேட்கக்கூடியதாக, அவங்கள வந்து தூண்டக்கூடியதாக இருக்கணும் நம்முடைய பேச்சு. வேட்ப மொழிவதாம் சொல். இதுதான் சிறந்த சொல்லாற்றலின் இயல்பு. எல்லாருமே பேசுகிறோம். சிலவங்க கடுமையாக ஒரு விஷயத்த வந்து இன்னொருத்தர்கிட்ட சொல்லும்போது அது சொல்லக்கூடிய விதத்தில் சொல்லும்போது அவங்க ஈஸியாக அதை புரிஞ்சிடுவாங்க. அப்போ நம்முடைய சொல் இனிமையானதாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் அவங்களுக்கு அது பிரயோஜனம் உள்ளதாகவும் இருக்கணும். கேட்பவரை தன்வயப்படுத்துவதும், கேட்கக்கூடியவங்கள தன்வசமாக திருப்பக்கூடியதாக இருக்கணும். நம்முடைய பேச்சாற்றல் திரும்ப திரும்ப கேட்கக்கூடியதாக இருக்கணும். கேட்பவரை தன்வயப்படுத்துவதும் கேளாதவரை கேட்க தூண்டுவதும். அந்த விஷயத்தை அந்த விஷயம் பு பிடிக்காதவங்க கூட நம்ம சொல்லக்கூடிய அந்த விதம் பேச்சு ஆற்றலினால் அந்த விஷயத்தை கேட்கக்கூடியவங்களா இருக்கணும். அதுதான் கேளாதவரை கேட்க தூண்டுவதும் சிறந்த சொல்லாற்றலின் இயல்பாகும். கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து. அதாவது இதுவும் திரும்பவும் சொல்கிறேன், இது மனப்பாட பகுதி, தெளிவாக கவனிங்க. சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து. நம்ம சொல்லக்கூடிய சொல்லை வேறொரு சொல்லால் வெல்ல இயலாதவாறு சிறந்த சொற்களை தேர்ந்தெடுத்து பேச வேண்டும். அதாவது நம்ம சொல்லக்கூடிய சொல் வந்து எல்லாருக்கும் புரிகிற மாதிரி சொல்லணும். அந்த சொல்லை விளக்குறதுக்கு இன்னொரு சொல்லை தேடக்கூடாது. இல்லை நம்ம சொன்ன விஷயம் புரியலை அப்படிங்கிறதுக்காக இன்னொருத்தர்கிட்ட போய் அதை டவுட்டாக கேட்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கணும் நம்ம சொல்லக்கூடிய சொல்லானது. நாம் சொல்லும் சொல்லை வேறொரு சொல்லால் வெல்ல இயலாதவாறு, நம்ம சொல்லக்கூடிய பொருளை உணர்த்துறதுக்கு இன்னொரு சொல்லை நம்ம தேடக்கூடாது. நம்ம ஃபஸ்ட்டு சொல்லக்கூடிய வார்த்தை அவங்களுக்கு தெளிவாக புரியக்கூடியதாக இருக்கணும். நாம் சொல்லும் சொல்லை வேறொரு சொல்லால் வெல்ல இயலாதவாறு சிறந்த சொற்களை தேர்ந்தெடுத்து பேச வேண்டும். அடுத்தவங்களுக்கு புரியாத வார்த்தைகளில் பேசாமல் அடுத்தவங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி உள்ள வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேசும்போது அது அவங்களுக்கு எளிதாக புரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவை அறிதல். அவை அறிதல் அப்படின்னா, அவை அப்படின்னா கொஞ்சம் கூட்டமாக உட்காந்துருக்க மக்கள் கூட்டம், ஒரு அவையில் நம்ம பேசுகிறோம், ஒரு கூட்டத்தில் பேசுகிறோம், நிறைய பேர் உட்காந்துருக்காங்க, அதில் நம்ம வந்து ஒரு தலைவராக இருந்து பேசுகிறோம் அப்படின்னா அதில் எப்படி பேசணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அவை அறிதலில் நாம் நடந்து கொள்ள வேண்டிய முறை. ஒரு அவையில் பேசும்போது நம்ம எப்படி பேசணும், ஒரு மக்கள் குழுமி இருக்கிற இடத்துல ஒரு நம்ம பேசும்போது எப்படி பேசணும், நம்முடைய பேச்சாற்றல் எப்படி இருக்கணும். அவையறிந்து ஆராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகை அறிந்த தூய தூய்மையவர். அதாவது சொல்வளமும் நற்பண்பும் உடையவர்கள் தாம் பேசும் அவையின் தகுதி அறிந்து பேசுதல் வேண்டும். சொல்வளமும் நற்பண்பும் உடையவர்கள் பேசும்போது எப்படி பேசணும், அந்த அவையில் இருக்கக்கூடிய மக்களோட நிலைமை என்ன, அந்த மக்கள் நம்ம சொல்லக்கூடிய விஷயத்த புரிஞ்சுப்பாங்களா, அவங்களுடைய மனநிலைமை என்ன, அவங்களுக்கு நம்ம எப்படி சொன்னால் அவங்களுக்கு புரியும் அப்படிங்கிறத அந்த அவை அவைன்னு சொன்னதை அந்த கூட்டத்தில் குழுமி இருக்கிற மக்களை சொல்லியிருக்காங்க. அதாவது சொல்வளமும் நற்பண்பும் உடையவங்க, சொல்லக்கூடியவங்க எப்படி நல்ல அறிவாற்றல் மிக்கவங்க, கல்வி அறிவில் சிறந்த ஒருத்தர் பேசுகிறது அந்த அவையில் அந்த கூட்டத்தில் இருக்கிற மக்கள் எப்படிப்பட்டவங்க, அவங்களுக்கு எப்படி சொன்னால் புரியும் அப்படிங்கிறத தகுதி அறிந்து அவங்களுடைய நிலைமையை அறிந்து நம்ம பேசும்போது அவங்களுக்கு அது பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும். கற்று அறிந்தால் கல்வி விளங்கும் கசடற சொல் தெரிதல் வல்லார் அகத்து. அதாவது சொற்களை ஆராயும் அறிஞர் நிறைந்த அவையில் பேசும்போதுதான் பல நூல்களை கற்றவரின் பெரும் கல்வி பெருமையடையும். கற்று அறிந்தார் கல்வி விளங்கும். நம்ம கற்றிருக்கோம், நல்ல கல்வி வளம் மிக்கவங்க அப்படிங்கிறது எங்கே வந்து அது ப்ரூவ் ஆகும் அப்படின்னா, கற்று அறிந்தார் கல்வி விளங்கும் கசடற சொல் தெரிதல் வல்லார் அகத்து. அதாவது நல்ல கல்வி அறிவு மிக்கவங்க அமர்ந்திருக்கக்கூடிய அந்த அவையில் நம்ம பேசும்போது தான் என்ன தெரியும், நம்ம ப கல்வி கற்றதற்கான அந்த உண்மையான இது வந்து அதில் தான் விளங்கும். நம்ம கல்வி கற்றவங்க குழுமி இருக்கக்கூடிய அந்த அவையில் நம்ம பேசும்போது அவங்க எந்த விஷயமே நமக்கு வந்து ஆப்போசிட்டாக சொல்லலை, நீங்கள் பேசுனது கரெக்டு தான் அப்படின்னு அவங்க சொன்னாங்க அப்படின்னா அப்போ தான் நம்ம கல்வி கற்றதற்கான முழுமையான பலனை நம்ம அங்கே அடைகிறோம் அப்படின்னு அதனுடைய பொருள். அதாவது சொற்களை ஆராயும் நல்ல கல்வி கற்றவங்க அறிஞர்கள் நிறைந்த அவையில் நம்ம பேசும்போது தான் நம்ம நிறைய நூல்களை கற்றிருக்கோம், நம்ம நல்லா படித்தவங்க அப்படிங்கிறதுக்கு அந்த கல்வி பெருமையடையும் அப்படின்னு இதில் சொல்லியிருக்காங்க. இந்த பத்து பாடல்களும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.